FINANCIAL CENTER viewers, welcome back to Financial Center. இது நான் Doctor R Chandrasekaran, financial advisor and associate professor. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, யூஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இது இதெல்லாம் நீங்கள் செய்யலை அப்படின்னா, இந்த பழக்கமெல்லாம் உங்கள்கிட்ட இல்லாமல் இருந்தது அப்படின்னா நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன்பது பழக்கங்கள் சொல்ல போகிறேன். அந்த ஒன்பது பழக்கங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கைவிட்டீங்க அப்படின்னாலோ அல்லது ஒன்பது பழக்கங்களை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலோ குறிப்பிட்ட வருடங்கள் கழித்து நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆக முடியும், அந்த செலவுகளை குறைச்சும் அப்படிங்கிறத இங்கே பார்க்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக காஃபி குடிக்கிறது. காஃபி குடிக்கிறத கம்மி பண்ணிக்கிங்க. ஏன்னா அதுக்காகவே நம்ம நிறையா ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதை குறைச்சிக்கிறது முதன்மையான விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா வந்து மது குடிக்கிறது, அந்த பழக்கம் இருக்கிறவங்களுக்கு அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு பெரிய அமௌண்ட் வந்து அதில் வந்து நம்ம செலவு பண்ணுறோம். மூணாவது பார்த்திங்க அப்படின்னா வந்து தினமும் வெளியில் சாப்பிட்றது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது ஒரு பழக்கமாக வச்சுருப்பீங்க. ஏதோ ஒரு நேரமாவது அல்லது வாரத்தில் ரெண்டு நாளாவது நம்ம பார்த்தீங்கன்னா வெளியில் சாப்பிட்டா தான் நமக்கு திருப்தி ஆகுது. அந்த பழக்கத்தை எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அடிக்கடி புகைப்பிடிக்கணும், அந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இருந்தது அப்படின்னா வந்து நம்ம பெரிய அமௌண்ட் அதுக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஸோ அது நமக்கு பார்த்தீங்கன்னா மிச்சமாகும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து தின்பண்டங்கள் பார்த்திங்கன்னா வந்து கடையில் வாங்கி வாங்கி சாப்பிட்றது. நம்ம என்ன தான் வீட்டில் செஞ்சோம் அப்படின்னாலும் அது நமக்கு பிடிக்கிறது இல்லை. பட் ஆனால் வெளியில் வாங்கி சாப்பிட்றங்கிறது நம்ம எல்லோரும் விரும்புகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பிராண்டட் பொருள்களாக தேடி தேடி வாங்குறது. சாதாரண பொருள் நான் வாங்க மாட்டேன், அது எவ்வளோ லாங் பீரியடு உழைச்சாலும் சரி, இல்லை கம்மியான பீரியடுக்கு போனாலும் சரி, பட் பிராண்டட் பொருளாக தான் நான் வந்து வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி பிராண்டட் பைத்தியமாக இருப்பாங்க. அவங்களுக்கானது இது. அடுத்தது பார்த்திங்கன்னா கிரெடிட் கார்டு கிடைச்சிருக்குது அப்படிங்கிறக்காக அதிகமாக பயன்படுத்துறது. ரெண்டு கிரெடிட் கார்டு மூணு கிரெடிட் கார்டு அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு ரொம்ப அதிகமாக நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய கடனில் கொண்டு போய் விட்டு அதன் மூலியமாக நீங்கள் கடைசி வரைக்கும் கடன் தான் கட்ட முடியுமே ஒழிய வேறு எதுவும் சேர்த்து வைக்க முடியாது. அடுத்தது தேவையில்லாத வாகனங்கள் பயன்படுத்துறது. அதாவது பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து கார் எடுத்துகிட்டு போகிறது, இல்லை பஸ்ஸில் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து காரில் போகிறது, இல்லை எங்கே போனாலும் டாக்ஸி புக் பண்ணிட்டு போகிறது, இது மாதிரியான விஷயங்கள் விரைய செலவுகள் பண்ணுனீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் வேஸ்ட் ஆகுது. ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து பார்த்ததெல்லாம் வாங்கும் பழக்கம். இது ஒரு பெரிய பார்த்திங்கன்னா வந்து நோயாக சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து இந்த பார்த்ததெல்லாம் வாங்கக்கூடிய பழக்கம் இருக்கும். ஸோ எது தேவையோ அது மட்டும் வாங்குங்க. வாரன் பஃபெட் சொல்லுவார், தேவையில்லாத பொருள்கள் உள்ளே வருமானால் தேவையான பொருள்கள் வெளியே போயிடும், அப்போ நீங்கள் பார்த்து செலவு பண்ணணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மாதத்துக்கு அஞ்சாயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா மிச்சம் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. மாதம் மாதம் இந்த பழக்கங்கள் இல்லாமல் இருந்தால் அஞ்சாயிரம் ரூபா மிச்சம் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ மாதம் அஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லி போட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இருபத்தி அஞ்சு வயசுலேருந்து இந்த பழக்கத்தை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஐம்பத்தஞ்சாயிரம் வயசு வரைக்கும் முப்பது வருஷத்துக்கு நீங்கள் வந்து அந்த அஞ்சாயிரம் ரூபாயை S I P systematic investment plan அப்படிங்கிற Mutual fund ஸ்கீமில் வெறும் பன்னெண்டு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் மட்டுமே மினிமம் போட்டாலும் கூட உங்களுக்கு ஒன்று புள்ளி ஏழு கோடி ரூபா வந்து கிடைக்கும். ஸோ ஈஸியாக நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிரம்.